Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே ஸ்ருதி எப்போ பார்த்தாலும் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் பார்த்து ரோஹிணிக்கு ரொம்பவே கடுப்பாகுது. இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது பிரிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ருதி இருக்கிறதால தான் மீனா நம்மளையும் எதிர்த்து பேசுகிறாங்க. நாம் எந்த வேலை சொன்னாலும் செய்ய மாட்டேங்கிறாங்க. விஜயா ஆண்டியை ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு மீனா முத்துவை சீக்கிரமாகவே இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த மீனாவை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி அள வைக்கணும். இந்த வீட்டில் அவங்க வெறும் வேலை செய்கிறதுக்காக தான் இருக்காங்க. இந்த வீட்டோட நல்ல மருமகனா அது நான் மட்டும்தான் அப்படின்னு இந்த ஸ்ருதிக்கு மட்டும் இல்லாமல் மீனாவுக்கும் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி விஜயா கிட்ட, பார்த்தீங்களா ஆண்டி, நீங்கள் என்னவோ மீனாவை திட்டுறீங்க, ஆனால் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி ஸ்ருதி உங்களை வந்து திட்டிட்டு போகிறாங்க. ஸ்ருதி இப்படி பேசுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த வீட்டில் உங்களுக்கு மரியாதை கொடுக்கறது, மதிப்பு கொடுக்கறது அது நானும் மனோஜும் மட்டும்தான். இப்போ கூட உங்களுக்கு கால் வலி இவ்வளோ அதிகமாக இருக்குன்னா அதுக்கு காரணம் அந்த மீனா தானே. அவள் வேணும்னே என்னைய கீழே கொட்டி விட்டது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்படி வழியில் இருக்கணும்னு ஆசைப்பட்டு தான் இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அதை நம்ம சொன்னோன்னா அந்த ஸ்ருதி புரிஞ்சிக்காம எப்படியெல்லாம் பேசிட்டு போகிறாங்க பாருங்க மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி. இந்த மீனாவை நீங்கள் ரொம்ப இடம் கொடுத்துருக்கீங்க, அதனால தான் அவங்க உங்களையே எதிர்த்து பேசி இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் ஸ்ருதி கிட்ட உஷாராகவே இருங்க. ஏன்னா மீனா உங்களை எதிர்த்து பேசுறதுக்கு காரணம் ஒன்று முத்துவா இருந்தாலும் இன்னொன்று இந்த ஸ்ருதி மீனாவுக்கு சப்போர்ட்டாக இருக்க போய் தான். என்னதான் ஸ்ருதி பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தாலும் இந்த வீட்டோட மருமகளாச்சே, உங்களுக்கு தர வேண்டிய மரியாதையை கொடுத்துதானே ஆகணும் அப்படின்னு ஸ்ருதி மீனாவை பற்றி ரோஹிணி தப்பு தப்பாக சொல்லி, நான் தான் இந்த வீட்டோட நல்ல மருமக, நான் மட்டும்தான் உங்கள் கூட எப்பயுமே ஒரு நல்ல மருமகளாக இருப்பேன், உங்கள் பேச்சை கேட்குறது நானும் மனோஜும் மட்டும்தான் அப்படின்னு இங்கே விஜயா கிட்ட சொல்லி சொல்லி ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்க இங்கே விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த ஸ்ருதி நம்மளே எதிர்த்து பேசுகிறா, அதுவும் அந்த மீனாவுக்கு முன்னாடி. இந்த மீனாவுக்கு ஸ்ருதி ரொம்ப சப்போர்ட்டாக இருக்க போய் தான் ரெண்டு பேரும் ஓவராக ஆடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது பிரிக்கணும். இந்த ஸ்ருதி கிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டேன், நீ பணக்கார பொண்ணு, இந்த பூ கட்டுற மீனா கூடலாம் பேச்சுவார்த்தை வச்சுக்காத, அவ கூடலாம் பழகாத, உனக்கு எதுவும் வேணும்னாலும் ரோஹிணி கிட்ட மட்டும் பேசுன்னு எத்தனையோ முறை சொன்னேன். ஆனா அவ கேட்க மாட்டேங்கிறாளே. மீனா தான் நல்லவன்னு அவ சமைச்சு போடுற சாப்பாடெல்லாம் ருசியா இருக்குன்னு எப்ப பார்த்தாலும் மீனாக்கு சப்போர்ட் பண்ணி பேசி இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ ஒன்றா இருந்து என்ன எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்களே. இந்த பிரச்சனைக்கு ரோஹிணி சொன்ன மாதிரியே கண்டிப்பாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அப்படி இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்க வேண்டியதாக போயிடும். நானும் ரோஹிணி மனோஜ்னு எல்லாரும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க இந்த ஸ்ருதியும் இந்த மீனாவும். நாம கொஞ்சம் ரோஹிணி சொன்ன மாதிரி உஷாராக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க விஜயா. இங்கே ரோஹிணி விஜயாவுக்கு தைலம்லாம் போட்டு விட்டு அப்பப்போ போய் அவங்கள அக்கறையாக கவனிக்கிற மாதிரி, ஆண்டி இப்போ வலி பரவாயில்லையா, நான் தைலம் போட்டு விட போய் தான் உங்களுக்கு இப்போ காலெல்லாம் சரியாயிட்டே வருது, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் கூடவே இருந்து நான் உங்களை பத்திரமா பார்த்துக்கிறேன். அந்த மீனாவை நம்புறதை விட நீங்கள் என்ன நம்புனா நான் எப்பயுமே உங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் சரியாக செய்வேன் ஆண்டி அப்படின்னு சொல்ல, அந்த மீனாவை யாருமா நம்ப போகிறது, என் பணக்கார மருமக நீ என் கூட இருந்தா அதுவே போதும் அப்படின்னு ரோஹிணியும் மனோஜும் மட்டும் எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா. இங்கே நடக்க முடியாத விஜயா தண்ணி எடுத்து குடிக்கிறதுக்காக மெதுவாக கிச்சனுக்கு போக மேலே இருந்த மாவு டப்பா, மிளகாத்தூள் டப்பான்னு எல்லாமே இங்கே விஜயா மேலே கொட்டிடுது. இதை எதிர்பார்க்காத விஜயா ரொம்பவே கடுப்பாயிடுறாங்க. இந்த மீனா வேணும்னே ஒன்று ஒன்றா செஞ்சிட்ருக்கா. தரையில் எண்ணெயை கொட்டி விட்டு என்னை கீழே விழ வச்சா, இப்போ மேலே உள்ள மாவு டப்பாவையும் மிளகாத்தூள் டப்பாவையும் திறந்து வச்சு எல்லாமே என் மேலே கொட்டுற மாதிரி பண்ணிட்டு அவ என்னடானா முத்து கூட ஜாலியாக நின்று பார்த்துட்ருக்காளா அப்படின்னு ரொம்ப கடுப்பாகிறாங்க. உடனே மீனா, அத்தை தெரியாமல் விழுந்துருச்சுத்த, நீங்கள் அங்கே நிற்பீங்கன்னு தெரியாது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வரும்போது நீங்கள் தான் சேரை தள்ளி விட்டுட்டீங்க, அதனால தான் இதெல்லாம் கொட்டிருச்சு, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, வேணும்னே நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்ல இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் பார்த்து ரொம்பவே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் விஜயா ரொம்ப கோவமா, இவ வேணும்னே நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கா இந்த மீனா. ஏ மீனா, நான் உன்னை சும்மா விடவே மாட்டேன், என்னை அவமானப்படுத்தி பார்க்குறியா அப்படின்னு திட்டிட்டு அங்கேருந்து போக உடனே அங்கே வந்து ஸ்ருதி, என்ன ஆண்டி பேசிகிட்டு இருக்கீங்க, இங்கே தரையில் என்ன இருக்குன்னு பார்க்காம வந்து கீழே வலு வழுக்கி விழுந்தது நீங்கள். அது மட்டும் இல்லாமல் அங்கே கிச்சனில் போய் அவங்க என்ன வேணும்னே அந்த மாவு டப்பா உங்கள் தலையில் கொட்டி விட்டாங்க, எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் என்ன மீனாவை திட்டிக்கிட்டே இருக்கீங்க, மீனா எனக்கு அக்கா மாதிரி, அவங்க யாருக்கும் எதுவும் தப்பு நினைக்கவும் மாட்டாங்க, தப்பாக பேசவும் மாட்டாங்க, உங்களுக்கு அவங்க வேணும்னு இப்படி செய்யவும் மாட்டாங்க, அதனால் தேவையில்லாமல் இனி மீனாவை என் முன்னாடி திட்டுற வேலை வச்சுக்காதீங்க, ஏன்னா அவங்களுக்காக நான் இருக்கேன், கொஞ்சம் பார்த்து பேசுங்க அப்படின்னு எப்பயும் போல் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போன ஸ்ருதியை பார்த்து விஜயா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏ ஸ்ருதி, என்ன வர வர உன் வாய் ரொம்ப கூடிக்கிட்டே போகுது, அதென்ன எப்போ பார்த்தாலும் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன எதிர்த்து எதிர்த்து பேசுகிற? நான் இந்த வீட்டில் உனக்கு மாமியாராக இருக்கேன், கொஞ்சம் மதிப்பும் மரியாதையும் கொடுத்து பேசு. நீ என்னதான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தாலும் எனக்கு மருமக தான், என் பையனுக்கு நீ பொண்டாட்டி, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. இப்படி மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன எதிர்த்து பேசுனா அப்புறம் நான் வேற மாதிரி முடிவெடுக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்ருதி, அப்படி நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்? மீனா மேலே தப்பு இல்லைன்னு உங்களுக்கு எடுத்து சொன்னேன், அதை உங்களால் புரிஞ்சிக்க முடியலன்னா நீங்கள் என்ன முடிவு வேணாலும் எடுத்துக்கோங்க, என்னையும் ரவியவும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாலும் நான் கவலைப்பட போகிறதில்ல. ஆனால் நீங்கள் தான் உங்கள் பையன் ரவியை பார்க்க முடியலன்னு மனவேதனையில் இருக்க வேண்டியதாக போயிடும். அதனால் தேவையில்லாமல் என்கிட்ட மீனா மாதிரியெல்லாம் பேசி என்னை திட்டலான்லாம் நினைக்காதீங்க. நான் மீனா மாதிரி ரொம்ப பொறுமையாக இருக்கவும் மாட்டேன், நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு காதை மூடிக்கிட்டு இருக்கிறவளும் கிடையாது. நீங்கள் பேசுனீங்கன்னா அதுக்கு அதிகமாகவே பேசி நான் உங்களை என்ன வேணாலும் செய்வேன், புரியுதா? மீனாவை பற்றி தப்பாக பேசாதீங்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த மனோஜ், என்னம்மா இது, வர வர இந்த ஸ்ருதி உங்களுக்கு மதிப்பு மரியாதை தரமாட்டேங்கிறா, எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்கா. டே ரவி, என்ன உன் பொண்டாட்டி ஸ்ருதி உன் முன்னாடியே அம்மாவை திட்டிட்டு அந்த மீனாவுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு போறா, அதை பார்த்துட்டு நீயும் அமைதியாகவே இருக்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரவியும், வேற ஸ்ருதி என்ன சொல்லுவா, இங்கே மீனா அண்ணி மேலே எந்த தப்புமே இல்லை. அப்படி இருக்கும்போது அம்மா எப்போ பார்த்தாலும் எதுக்கெடுத்தாலும் மீனா அண்ணியை திட்டுறதும் அவங்கள அவமானப்படுத்துறதுமா பேசுறதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கோவம் வருது. அதனால தான் ஸ்ருதி சரியாக தான் பேசிட்டு போகிறா, அவள் பேசுனதுல எந்த தப்பும் இல்லை. அதனால நீங்கள் தான் கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கணும். பாட்டி சொன்ன மாதிரி இந்த வீட்டில் நீங்கள் மூணு மூணு மருமகளுக்கும் மாமியாராக இருக்கீங்க, கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கோங்க. எப்போ பார்த்தாலும் ரோஹிணி அண்ணியவும் மனோஜையும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற நீங்கள் முத்துவையும் மீனா அண்ணியவும் ஒதுக்கி வச்சு பார்க்குறதுன்னு எங்களுக்கு தெரியாமையா இருக்குது. அதனால் நீங்கள் பேசுகிறது தான் தப்பு. அண்ணி வேணும்னே உங்களுக்கு எந்த விதமான ஒரு தேவையில்லாத வேலையும் செய்யவே மாட்டாங்க. அவங்க மனசை என்னைக்கு தான் புரிஞ்சுக்க போகிறீங்களோ தெரியல அப்படின்னு ரவி திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. இங்கே சீதா மீனாக்கு கால் பண்ணி, அக்கா உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது, நீ கோயிலுக்கு வந்துடுறியா? நானும் அம்மாவும் கடையில் தான்க்கா இருக்கோம், உன்னை பார்க்கணும் பேசணும்னு தோணுதுக்கா அப்படின்னு சொல்ல, இங்கே மீனாவும் சரி நான் பூ கொடுக்க வரும்போது அப்படியே அம்மா வந்து பார்க்குறேன், நீயும் கடையில் தானே இருக்க, நான் அப்போ வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு மீனா அவங்க அம்மாவையும் தங்கச்சியும் பார்க்கறதுக்காக கிளம்பி போகணும், பூ வியாபாரத்துக்கு வேற போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையும் சீக்கிரமாக செஞ்சிட்ருக்காங்க. இங்கே முத்து மீனா கிட்ட, நீ என் கூடயே கிளம்பு, அதான் உங்கள் அம்மா தங்கச்சியை பார்க்கணுன்னு சொன்னல, நானே உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு போய் விட்டுறேன்னு சொல்ல, அதுக்கு உடனே மீனாவும் வேண்டாங்க, நான் பூ வியாபாரத்துக்கு போக வேண்டியது இருக்குது, என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அந்த பக்கமாக போகும்போது என் எங்கள் அம்மாவையும் தங்கச்சியும் பார்த்துக்கிறேன், நீங்கள் சவாரிக்கு கிளம்புங்க, ஆனால் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி இங்கே முத்துவுக்கு பிடிச்ச மாதிரியே பூரி கிழங்கெல்லாம் பண்ணி வச்சு அங்கே பரிமாறிட்டு இருக்காங்க. இங்கே ஸ்ருதி, ரவி, முத்து, அண்ணாமலைன்னு எல்லாருமே நல்லா ருசியாக இருக்குது அப்படின்னு சாப்பிட்டாலும், ஆனால் இதை பார்க்குற விஜயா ரொம்ப கடுப்பாயிட்டு எப்போ பார்த்தாலும் அந்த முத்துவுக்கு பிடிக்கிற சாப்பாடையே தான் செய்வா, மற்றவங்களாம் டயட்டில் இருக்காங்களே அவங்களுக்கு பிடிச்ச உணவை சமைச்சு தரலான்னு இந்த மீனா என்னைக்காவது நினச்சிருக்காளா? அவளுக்கு பிடிச்ச மாதிரியே தான் செய்வா போல. இந்த வீட்டில் அவ மாமியாரா இல்லை நான் மாமியாரானே தெரியல. ஏ மீனா, காலையில் சமைக்கிறதுக்கு முன்னாடி என்ன சமைக்கிறோன்னு என்கிட்ட கேட்டுட்டு அப்புறமா சமைக்க முடியாதா? எப்பயுமே அந்த முத்துவுக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டும்தான் செஞ்சு கொடுப்பியா? நீங்கள் எல்லாரும் கிடைச்சதை சாப்பிடுவீங்க, ஆனால் ரோஹிணி, மனோஜ், நான் எல்லாருமே டயட்டில் இருக்கும்போது காலையிலேயே இப்படி என்ன பதார்த்தத்தை சாப்பிட்டா எங்களுக்கு எப்படி இருக்கும், உடம்பெல்லாம் சரியில்லாமல் போயிடும். அதனால இனிமேல் நீ எது செய்கிறதா இருந்தாலும் சமைக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டு தான் நீ சமைக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்க அவ்வளவுதான். ரோஹிணி, இன்னைக்கு ஒரு நாள் இதை சாப்பிடுமா, நாளையிலேருந்து உனக்கு பிடிச்ச மாதிரியே ஜூஸாக இருக்கட்டும் இல்லை ஓட்ஸ் கஞ்சியாக இருக்கட்டும் ஏதாவது நான் செஞ்சு தர சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, வேண்டாம் ஆண்டி, இவ்வளோ எண்ணெயெல்லாம் சாப்பிட்டு போனால் அப்புறம் என்னால் வேலை செய்ய முடியாது. மனோஜ் முதல்ல கிளம்பு, நம்ம வெளியில் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம், இல்லைனா ஏதாவது ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்ல, மனோஜுக்கு அங்கே சாப்பிட ரொம்ப ஆசையாக இருந்தாலும் இங்கே ரோஹிணி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாலே என்ன பண்ணுறது, ரொம்ப பசிக்க வேற செய்யுது. இங்கே அம்மா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ரோஹிணி சாப்பிட விடாமல் செய்கிறதுல இவங்களை மிஞ்ச ஆளே கிடையாது. ஆனால் வீட்டில் இருக்க மற்ற எல்லாரும் எவ்வளோ ருசியாக இருக்குது இந்த பூரி கிழங்குன்னுட்டு எவ்வளோ அழகாக ருசித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, என்னால் சாப்பிட முடியலையே அப்படின்ற மாதிரி பூரி கிழங்க பார்த்து ஏக்கமாகவே நிற்கிறாரு. இன்னொரு பக்கம் மீனா வீட்டு வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு துணியெல்லாம் அப்புறமா வந்து துவைச்சிக்கலாம், முதல்ல வியாபாரத்தை பார்ப்போம், அது மட்டும் இல்லாமல் அம்மாவையும் தங்கச்சியும் போய் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சமையலை மட்டும் செஞ்சு வச்சுட்டு அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வேலைக்கு கிளம்பிடுறாங்க.
அங்கே வந்த விஜயா துணியெல்லாம் போட்டது போட்டபடியே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு ரொம்ப சத்தமாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், இந்த மீனா எங்கே தான் போனா, துணியெல்லாம் அப்படியே கிடக்குது, அதுக்குள்ளே அவள் வேலைக்கு கிளம்பி போயிட்டாளா அப்படின்னு அண்ணாமலை கிட்ட கேட்க, ஆமாம் அவள் சமையலெல்லாம் செஞ்சு வச்சுட்டு அப்புறமா வந்து இந்த வேலையை பார்த்துக்கிறேன்னு கிளம்பி போயிருக்கா. இப்போ என்ன உனக்கு, உன்னால் முடிஞ்சால் துணியை துவைச்சி போடு, இல்லைனா போய் ரெஸ்ட் எடு. மீனா வந்ததுக்கப்புறமா மீதி வேலையெல்லாம் செய்வா, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணணும்னு நினைக்காத. போ விஜயா, யார்கிட்ட எப்படி பேசணும், எப்போ பார்த்தாலும் உனக்கு அந்த மீனாவை ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன் உன் மருமக ரெண்டு பேரும் இருக்காங்களே ரோஹிணி ஸ்ருதின்னு, அவங்க துணியவாவது துவைக்க சொல்ல வேண்டியதானே? முடியாதுல்ல, அப்போ இப்போ அமைதியாக போய் தூங்கு, மீனா தான் வீட்டில் இல்லையே, தேவையில்லாமல் எதுக்கு சத்தம் போட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை திட்டின உடனே, ஆமாம் எப்போ பார்த்தாலும் மீனா முத்துவுக்கே சப்போர்ட் பண்ணிட்டுருங்க, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவங்களோட சுயரூபம் என்னன்னு தெரிய வரப்போகுது, அப்போ அவங்கள பற்றி புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு திட்டிக்கிட்டும் புலம்பிக்கிட்டும் ரூம்குள்ளே போயிடுறாங்க விஜயா. தன்னுடைய பூ வியாபாரத்தை முடிச்சுட்டு தங்கச்சியை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி ஆர்வமாக அவங்க அம்மாவோட கடைக்கு போகிறாங்க. அங்கே சீதா ரொம்ப சோகமாக உட்காந்துட்ருக்கிறத இங்கே மீனா பார்க்குறாங்க. என்னாச்சு சீதா, இன்னைக்கு வேலைக்கு போகலையா என்ன, ஏதோ முக்கியமான விஷயத்த பேசணும்னு சொன்னாலே அப்படின்னு சொல்லிட்டு சீதா பக்கத்தில் போனேன். மீனாவும், ஆமாம் அம்மா எங்கே, நீ மட்டும் தனியாக இருக்க, அதுவும் சோகமாக இருக்க, வேலைக்கெல்லாம் போகலையா, என்ன ஆச்சு சீதா, எதுக்காக இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு மீனா கேட்ட உடனே சீதா அழுக ஆரம்பிக்கிறாங்க. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும், அம்மா இங்கே பக்கத்தில் போயிருக்காங்க, வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரோஹிணியை பற்றின டீட்டெயில்ஸை அங்கே ரிசப்ஷனில் கேட்டு உங்ககிட்ட சொன்னேன்ல, அதனால் ரோஹிணி என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அதனால் ஹாஸ்பிட்டலில் உள்ளவங்களும் என்னை கூப்பிட்டு நீங்கள் செஞ்ச செயலால் இனி ரோஹிணி ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. உங்களால் ஒரு கிளைண்ட்டும் அப்படி நம்மளுக்கு கிடைக்காம போயிட்டாங்க, அதனால் நீங்கள் வேலையை விட்டு நின்றுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் அழுது அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமா தான் வேலையில் சேர்த்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இனி இந்த மாதம் முழு சம்பளம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்கக்கா. ரோஹிணி இப்படி செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுலேருந்து எனக்கு நல்லாவே தெரியுது, ரோஹிணி வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் தான் அவங்கள பற்றி எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறேன்னுட்டு என்னோட வேலையிலேயே நான் இருக்கக்கூடாதுன்னு எப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க பாரு. அந்த ஆனால் உங்கள் அத்தை மட்டும்தான் அந்த ரோஹிணியை ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ரோஹிணியை பற்றின உண்மை சீக்கிரமாகவே தெரிய வரதான் போகுது அப்படின்னு சீதா அழுதுகிட்டே சொல்ல, இதை கேட்டு மீனா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏ சீதா, நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதானா? இந்த ரோஹிணி அங்கே ஃபோன் பண்ணி உன்னோட வேலையே இல்லாமல் பண்ணணும்னு நினச்சாங்களா? ரோஹிணி இப்படி பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டில் நடந்த பிரச்சனைக்கு கூட நான் ரோஹிணி கிட்ட போய் மன்னிப்பு கேட்டேனே, அப்புறம் எதுக்கு அவங்க இப்படிலாம் பண்ணாங்க? எனக்கும் ரோஹிணி மேலே சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் அவங்கள பற்றின உண்மைன்ற விஷயம் கேள்விப்பட்டு அதை வீட்டில் சொன்னாலும் ரோஹிணி அழுது பிரச்சனை பண்ணி ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க தப்பிச்சிடுறாங்க. மற்றபடி நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு எல்லாரும் என்ன திட்டுற மாதிரி பிரச்சனையை என் பக்கம் திருப்பி விட்டுறாங்க சீதா. அதனால தான் நானும் என் வீட்டுக்காரரும் இனி அந்த ரோஹிணி பக்கமும் போகக்கூடாது, அவங்க வழியில் தலையிடவும் கூடாது, அவங்க விஷயத்த நம்ம உண்மை தெரிஞ்சாலும் அதை கண்டுக்க கூடாது அப்படின்னு முடிவெடுத்திருக்கோம். நீயும் அப்படியே இரு. இனி ரோஹிணியை பற்றின உண்மை உனக்கு தெரிஞ்சால் கூட நீ அதை யார்கிட்டையும் சொல்லவும் வேண்டாம். உன் வேலையை மட்டும் பாரு. ஏன்னா உனக்கு இந்த வேலை கிடைச்சதே பெருசு. உன் மூலமாக தான் நம்ம குடும்பம் இனி சந்தோஷமாக உயரப்போகுதுன்னு நினச்சிட்டு இருக்கிற நிலமையில இந்த வேலையும் இல்லாமல் போச்சுன்னா அம்மா ரொம்ப வேதனைப்படுவாங்க. நீ அதனால உன் வேலையில கண்ணும் கருத்துமா இரு சீதா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அந்த சமயம் அங்கே சத்யா வர, என்ன மீனாக்கா திடீர்னு இந்த பக்கம்லாம் வந்திருக்க, இங்கே நீ வரது தான் அங்கே முத்து மாமாவுக்கு சுத்தமாக பிடிக்காதே, அவர்கிட்ட சொல்லாம தான் எங்களை பார்க்க வந்தியா என்ன அப்படின்னு கேட்க, அதுக்கு மீனாவும் நான் இங்கே வரக்கூடாதுன்னு என் வீட்டுக்காரர் ஏதோ கோவத்தில் சொன்னாரே தவிர்த்து மற்றபடி நான் இங்கே சீதா கூட பேச வரவோ இல்லை ஒன்றை பார்க்க வரவோ அம்மாவை பார்க்க வரணும்னு ஆசைப்பட்டேன்னா நானே கூட்டிகிட்டு போய் விடுறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அதனால் என் புருஷனை பற்றி நீ தப்பாக பேசாத, ஒழுங்காக படித்து ஒரு நல்ல வேலைக்கு சீதா மாதிரியே போகணும்னு நினை. அது மட்டும் இல்லாமல் அந்த சிட்டி கூட சேர்ந்து தேவையில்லாமல் பணத்தை வாங்க போகிறேன்னு அங்கேயும் இங்கேயும் போய் தேவையில்லாத பிரச்சனையில் சிக்கிக்காத. சிட் சிட்டி சரியான ஆளே கிடையாது. இந்த சிட்டி கூட நீ சேர்றதுனால தான் என் வீட்டுக்காரருக்கு உன்னை பார்க்கவும் பிடிக்கல, உன்கிட்ட பேசவும் பிடிக்கல. மற்றபடி நம்ம வீட்டு மேலே அவருக்கு கோபமும் கிடையாது. அதனால் நான் உங்களை பார்க்க வர்றது தப்புன்னு அவர் என்றைக்கும் சொல்ல மாட்டார். உன் மாமாவை பற்றி நீ புரிஞ்சுக்கிட்டது அவ் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி இங்கே முத்துவை பற்றி இங்கே சி சத்யா கிட்ட ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க மீனா. அதுக்கு சத்யா உடனே மீனா கிட்ட, உன் வீட்டுக்காரர் முத்து என்னை பார்க்க வரவும் வேண்டாம், பாசமாக என்கிட்ட பேசவும் வேண்டாம், அதை நான் எதிர்பார்க்கவும் இல்லை. நான் அவரோட வழியில் போக போகிறதும் இல்லை, அவர் என்னோட வழியில் வரதை நான் விருப்பப்படவும் இல்லை. எனக்கு சிட்டி மட்டுமே என் கூட இருந்தால் போதும், மற்ற யாரும் எனக்கு தேவையில்லை. ஏதோ மாமான்ற உறவே ஒன்னால் வந்தது தான். நீ மட்டும் அந்த வீட்டில் என்ன சந்தோஷமாவா இருக்க? ஒரு ரூம் கூட இல்லாமல் வெளியில் படுத்து தூங்கிட்டு இருக்க. இன்னும் ரூம் கட்டி தர முடியாமல் உன் வீட்டுக்காரரு அங்கே எங்கேயும் போய் சம்பாதிக்கிறாரு. இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டுக்கு நீ மருமகளாக போனதுக்கு கல்யாணமாகாமல் எங்கள் கூட இருந்திருந்தா கூட நீ நிம்மதியாக இருந்திருப்ப. அவரை போய் நான் மாமான்னு உரிமை கொண்டாடவோ இல்லை ஆசையாக பேசவோ எனக்கும் இஷ்டம் கிடையாது. நீ வந்தியா எங்களை பாத்தியா போனியான்னு இரு, மற்றபடி அவரை பற்றிலாம் என்கிட்ட பெருமையாக பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு முத்து மேலே இருக்க கோவத்தில் மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க சத்யா. சத்யா இப்படி சொன்னதை கேட்டு சீதா கோவப்படுறாங்க. உடனே மீனாவும், நீ திருந்தவே மாட்ட, என் வீட்டுக்காரர் சொன்னது சரியா போச்சு. நீ என்னைக்கு அந்த சிட்டிக்கிட்ட பேசாமல் உன் வேலையை பார்க்குறியோ அன்னைக்கு தாண்டா நல்லா இருப்ப. அது வரைக்கும் நீ என் வீட்டுக்காரர் பக்கமே வந்துடாத, அவரும் உன்கிட்ட கண்டிப்பாக பேச மாட்டார். திருந்தாத உன்கிட்ட போய் பேசிகிட்டு இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. சீதா நீ ஒழுங்காக வேலைக்கு போ, மற்ற எந்த பிரச்சனையிலையும் தலையிடாத. நான் வீட்டுக்கு கிளம்புறேன், அவரும் வந்துடுவார். அவருக்கு நான் சாப்பாடெல்லாம் பரிமாற வேண்டியது இருக்குது. வீட்டில் அவ்வளோ வேலை இருக்கும்போது இந்த சத்யா வருவானேன்னு இவனுக்காகலாம் வந்தேன் பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மீனா கிளம்பிடுறாங்க. மீனா வேக வேகமாக மாமாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும், மற்றபடி அத்தை என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல, ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு பதட்டமாக வீட்டுக்குள்ளே வர மீனா வரதை பார்த்த விஜயா ரொம்ப கோவமா, ஏய் அங்கேயே நில்லுடி, இப்போ என்ன வீட்டுக்கு வந்திருக்க? அதான் வேலை தான் முக்கியம்னு அப்படியே போனல்ல, வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர நேரமாக இது, வீட்டில் உள்ளவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கன்னு கொஞ்சம் கூட உனக்கு யோசனை இல்லைல்ல? ஏதோ சமையலை செஞ்சு வச்சுட்டா மட்டும் போதுமா? மற்ற வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்குறது? நான் பார்க்கட்டுமா? இந்த வீட்டில் நீ மரு மருமகளா இல்லை நான் மருமகளா?
என் பேச்சை மீறி ஏதோ வேலைக்கு போகிறேன்னு கிளம்பி போகிறது மட்டும் இல்லாமல் வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல் உன்னை யார் வேலைக்கு போக சொன்னது? இங்கே பாரு, போட்ட துணி போட்டதாகவே இருக்குது. ரோஹிணி பாவம் அங்கே கால் கடுக்க நின்று வேலை பார்த்துட்டு வந்து எப்படி இந்த துணியெல்லாம் துவைப்பா? அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்ருதிக்கு சமைக்கவும் தெரியாது, வீட்டு வேலை பார்க்கவும் தெரியாது. அவளை சொல்கிறதுக்கு சும்மாவே இருக்கலாம். நீ என்னடானா எப்போ பார்த்தாலும் எனக்கு பூ விற்கிற தொழில் தான் முக்கியம், என் வியாபாரம் தான் முக்கியம்னு கிளம்பி போயிடுற. கொஞ்சமாவது என் பேச்சை கேட்டு எனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறியா நீ அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக பேச, அதுக்கு மீனாவும், அத்தை வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு தானே போயிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குன்னு எந்த வேலையும் நான் வைக்கவே இல்லையே, துணியை மட்டும்தான் துவைக்கணும், அதையும் நான் வந்து துவைச்சிக்கிறேன்னு அண்ணாமலை மாமா கிட்ட சொல்லிட்டு தான் போனேன். அதுக்காக ஏன் இப்படி திட்டிட்டு இருக்கீங்க? என் வேலையும் நான் பார்க்க வேண்டாமா? உங்கள் ரெண்டு மருமகளும் வேலைக்கு போகிறாங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னு ரொம்ப பெருமையாக பேசுகிறீங்கல்ல. நாங்களும் மாடியில் ரூம் கட்டுறதுக்காக தானே கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்ருக்கோம். நான் வேலைக்கு போகிறதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கே தெரியலையா? இல்லை நான் மட்டும்தான் இந்த வீட்டில் வேலை பார்க்கணுன்னு ஏதாவது ஒரு இது இருக்கா என்ன? நீங்களும் இப்போ டான்ஸ் கிளாஸ்க்கு போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது நாங்கள் எல்லோரும் வேலைக்கு போகிறதால வீட்டு வேலை எல்லாத்தையும் கொஞ்சமாவது நீங்கள் செய்யலாம்ல. அப்படி எதையுமே செய்யாமல் என் மேலே தான் பெரிய தப்பு இருக்குது, வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல் வேலைக்கு போயிட்டேன்னு இப்படி திட்டுறதுல என்ன நியாயம் இருக்குது? நீங்கள் புரிஞ்சு தான் பேசுகிறீங்களா இல்லையா? என்னால் வேலையெல்லாம் செய்ய முடியும், ஆனாலும் என் வியாபாரத்தெல்லாம் பார்த்து எங்களுக்காகவும் நாங்கள் பணம் சேர்க்க வேண்டாமா? வீட்டு வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு வீட்டிலேயே இருந்தால் எங்களுக்கு யாரும் பணம் கொடுக்கறது? மாதம் மாதம் வீட்டுக்குன்னு பணம் கொடுக்கணும், மாமாவோட கை செலவுக்கு பணம் கொடுக்கணும், அவரோட ஹாஸ்பிட்டல் செலவுக்கு பணம் கொடுக்கணும், உங்களுக்கு கை செலவுக்கு பணம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் மாடியில் ரூம் கட்டுறதுக்காக பணத்தை சேர்த்து வைக்கணும். இப்படி ஒவ்வொரு செலவுக்கும் நாங்கள் பணத்துக்கு எங்கத்த போகிறது? உழைச்சாதானே பணம் கிடைக்கும். அதுக்காக தானே வேலைக்கு போகிறேன். நீங்கள் என்னை புரிஞ்சுக்காமல் இப்படிலாம் பேசுகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏன்னா என்னால் முடிஞ்ச வேலையை நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். மற்ற ரெண்டு மருமகளும் அப்படி எந்த பெருசாகவும் வேலை செய்கிறதில்ல, அவங்கள நீங்கள் வேலை செய்ய சொல்கிறதும் இல்லை. ஆனால் என்னை மட்டும் நீங்கள் இப்படி பேசும்போது எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே விஜயா, ஏ மீனா, வர வர என்னை எதிர்த்து பேசி எதிர்த்து பேசி பெரிய ஆளாயிரலான்னு பார்க்குறியா? போதும் நிறுத்து. வீட்டு வேலையை செய்யின்னா செஞ்சுட்டு போ, அதை விட்டுட்டு செய்ய முடியாது, எனக்கு என் தொழில் தான் முக்கியம், வியாபாரம் தான் முக்கியம்னு எதிர்த்து பேசினேன் அவ்வளவுதான். இப்போ வீட்டில் உள்ள எல்லாரோட துணியவும் உன்னால் துவைக்க முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. அதுக்கு உடனே மீனா, அத்தை இப்போ தான் வெளியில் போயிட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ நான் சொல்கிறத நீ கேட்க மாட்ட அதானே? இந்த வீட்டில் நீ இருக்கணுமா வேண்டாமான்னு நான் தான் முடிவெடுக்கணும். ஏன்னா என் என்னோட பேச்சை மீறின யாரும் இங்கே இருக்கவே கூடாது. இப்போ இந்த வேலையை செய், அப்படி இல்லைன்னு வை உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ல, இங்கே மீனாவும் எதிர்த்து எதிர்த்து பேச இங்கே விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. என்னையே நீ எதிர்த்து பேசுறியா? எல்லாம் அந்த முத்துவும் ஸ்ருதியும் கொடுக்குற சப்போர்ட்டில் தானே நீ இப்படி பேசுகிற அப்படின்னு மீனாவை பலார்னு வைக்க கோவத்தில் இருந்த விஜயா முயற்சி செய்கிறாங்க. அந்த சமயம் கரெக்டாக வந்த ஸ்ருதி விஜயாவோட கையை நல்லா அழுத்தமாக பிடிக்கிறாங்க.
இங்கே.
விஜயாவுக்கு வலி தாங்க முடியல. ஏய் ஸ்ருதி விடுடி விடுடி, நான் என்ன உன்னையா திட்டினேன்? இல்லை உன்னை வீட்டு வேலையை செய்ய சொன்னேனா? வீட்டு வேலை செய்யாமல் இந்த மீனா வெளியில் போயிட்டு வராளேன்னு அவளை திட்டிகிட்டு இருந்தா அவளை வந்து பலார்னு வைக்கலான்னு பார்த்தா இடையில வந்து என் கையை பிடிச்ச ஏன் இப்படி போட்டு அழுத்துற, எனக்கு வலி தாங்கவே முடியல, நீ முதல்ல என் கையை விடு அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. ஆனால் கோவத்தில் ஸ்ருதி, நான் தான் சொன்னேன்ல மீனாவை தேவையில்லாமல் திட்டாதீங்க. இந்த வீட்டில் என்னவோ அவங்க வேலை பார்க்குற மாதிரி தான் நீங்கள் நடத்துகிறீங்களே தவிர்த்து அவங்கள மருமகளாக மதித்து பேசவே மாட்டேங்கிறீங்க. ஏன் இந்த துணி எல்லாத்தையும் ரோஹிணியை துவைக்க சொல்ல வேண்டியதானே? முடியாதுல்ல. அப்படி இருக்கும்போது தப்பே செய்யாத மீனாவை எதுக்காக பலார்னு வைக்க நீங்கள் வந்து முயற்சி செஞ்சீங்க? அதனால தான் இப்போ உங்கள் கையை நான் போட்டு அழுத்திட்டு இருக்கேன். இந்த வழி உங்களுக்கு தெரியணும். அப்போ தான் இனி மீனா பக்கம் போக மாட்டீங்க, மீனாவை தேவையில்லாமல் பேச மாட்டீங்க. மீனா என்னோட அக்கா, அதனால் அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நீங்கள் எப்படி ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் சப்போர்ட் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்கணும், இந்த வீட்டில் அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கணும், மீனாவும் முத்துவும் வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி மீனாவுக்கு சப்போர்ட்டாக நான் இருக்கேன். இங்கே முத்துவே மீனாவை திட்டி எதிர்த்து பேசி மீனா வேண்டான்னு சொன்னாலும் மீனாவுக்கு எப்பயுமே நான் இருப்பேன். மீனாவுக்கு ஏதாவது செய்யணும், அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சிங்க அப்புறம் இப்போ நான் செஞ்சதை விட அதிகமாக செஞ்சுருவேன். பாவம் மீனா, அவங்க அமைதியாக இருக்க போய் தானே இப்படிலாம் பேசுகிறீங்க. மீனாக்கு பதிலாக நான் பேசுவேன். மீனாவுக்கு நீங்கள் பலார்னு வைக்கணும்னு நினச்சா அவங்களுக்கு பதிலாக உங்களை நான் பலார்னு வைப்பேன், புரியுதா? இனி இப்படி கையெல்லாம் ஓங்கி மீனாவை பலார்னு வைக்கலான்னு நினச்சிங்க, அதை பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேன்னு நினைக்காதீங்க. முடிஞ்சால் வீட்டு வேலையை நீங்கள் செய்யுங்க. அப்படி இல்லையா மீனாக்கு செய்ய தெரியும், அவங்க எப்போ செய்யணும், அவங்களால எப்போ முடியுதோ வீட்டு வேலையெல்லாம் செய்வாங்க. அது வரைக்கும் வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருங்க. ரோஹிணி கூட சேர்ந்துக்கிட்டு மீனாவை ஏளனமாக பேசுகிறதோ இல்லை அவங்கள அவமானப்படுத்தி அதில் வந்து குளிர்காயெல்லாம் அதில் சந்தோஷப்படலாம்னு நினச்சிங்க, அவ்வளவுதான். இதோட நிறுத்திக்கோங்க. மீனா நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க. இதுக்கு மேலேயும் விஜய் ஆண்டி ஏதாவது உங்ககிட்ட வேலை சொல்லி உங்களை ஏதாவது தப்பாக பேசுனாங்கன்னா அப்புறம் நான் பதில் சொல்கிறேன். இதுக்கு மேலே அவங்க பேசவே மாட்டாங்க. நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க மீனா அப்படின்னு மீனாக்கு ஸ்ருதி சப்போர்ட் பண்ணுறதை பார்த்து விஜயா நடுங்கி போகிறது மட்டும் இல்லாமல் இந்த மீனாவுக்காக என் கையை இப்படி பண்ணிட்டாலே இந்த ஸ்ருதி அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிக்கிறாங்க விஜயா.